சரிம்மா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, நான் போய் ஒரு டெம்போவை கூட்டிட்டு வரேன். என்னது டெம்போவா? ஆமா, தீபாவளி பலகாரம்லாம் எனக்கு வேணும்னு சொன்னோம்ல. கட்ட பை ரெண்டு சாக்கு பையெல்லாம் கொண்டு வந்தோம்ல, எல்லாத்தையும் நிறைச்சு எடுத்து வை, நான் வண்டியில போட்டு எடுத்துட்டு போறேன். தெருவுல நிறைய களிமண்ணும் பக்கத்து வீட்டு கமலா வீட்டுல மாட்டு சாணியும் கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்து நிறைச்சு வச்சுட்டு ஆரம்பிச்சு சாக்குல மொத்தமா கொண்டுட்டு போ உன் மாமியா வீட்டுக்கு. பாத்தேலா மரகதக்கா, வீட்டுக்கு மருமவான்னு ஒருத்தி வந்துட்டான்னா நம்ம நிலைமையெல்லாம் இதே நிலைமைதான். அப்படியே இவ ரொம்ப நல்லவ, பேச பேச்ச பாரு. எடி போறியா இல்லனா வாரியல எடுக்கவா? போறேன் போறேம்மா, நான் போறேன். ச்சே, பேசாம மரகத அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு பதிலா அந்த தங்கராணி அக்காவுக்காவது சப்போர்ட் பண்ணிருக்கலாம். வெறும் கையோட மாமியார் வீட்டுக்கு திரும்பி போறேனே. எங்கடி வெறும் கையோட போற? அதான் கையில சோத்து தட்டா வச்சிருக்கியே. எனக்கு பசிக்கும்ல. திமிரு பிடிச்சவள, சீக்கிரமா மாமியார் வீட்டுக்கு கிளம்புற வழிய பாரு.
பாத்தேலாக்கா, திருந்திட்டா திருந்திட்டானாலும் என் சம்மந்திக்காரி என்னாகனு வறுத்து வாரான்னு.
ஆமா chinna ponnu, இவெல்லாம் எங்க போட்டு திருந்த போறா? இவெல்லாம் திருந்துட்டான்னா அப்புறம் உலகமே அழிஞ்சு போயிருமே. பாரு chinna ponnu, வேற என்னத்த சொல்ல, என் மாமியாக்காரி இன்னைக்கு வந்து என் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணி அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாவோ. அவளையெல்லாம் தங்கச்சின்னு சொல்லதுக்கே எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
ஏக்கா, எல்லார் வீட்லயும் மைனி சம்மந்தி மாதிரின்னு பிரச்சனை தான் வரும். அது என்னக்கா புதுசா உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி சண்டையெல்லாம்?
ஆமா chinna ponnu, என்ன செய்ய, எல்லாரும் நம்மள மாதிரியே இருப்பாவோன்னு நினைக்கிறது தப்பு இல்ல.
ஆமாக்கா, நம்ம கையில உள்ள 5 விரலே ஒரே மாதிரி இருக்க மாட்டேக்கு. அப்புறம் எப்படி அடுத்தவங்க எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பவோன்னு நினைக்க முடியும்?
நான் அப்படி நினைச்சதுனாலதான் எனக்கும் என் தங்கச்சிக்கும் பிரச்சனை. ஏம்மா, நம்ம சங்கரண்ணன் கடையில குட்டியான வண்டி உண்டுல. என்ன பத்தி கேக்கா, குட்டியானையா? ஆமாம்மா, தீபாவளி பலகாரம் எல்லாம் எடுத்துட்டு போகணும்ல, அதுக்குதான் குட்டியானைய வர சொல்லலாமான்னு பார்த்தேன். அறிவு கெட்டவள, நானும் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பேன்னு பார்த்தா இப்ப நிஜமாலே வண்டியை கொண்டுட்டு வரேன், எனக்கு தீபாவளி பலகாரம் தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கா. எம்மா, எங்க மாமியார் வீட்டுல நம்ம பெருமையை நிலை நாட்டாண்டமா. அக்கம் பக்கத்து வீட்ல எல்லாம் என் மருமவ அவ்வளவு அழகான அதிரசம் கொண்டுட்டு வந்தா, அவ்வளவு அழகான முறுக்கு கொண்டுட்டு வந்தா, அவ்வளவு அழகான முந்திரி கொத்தை கொண்டுட்டு வந்தான்னு எங்க மாமியார் பெருமையா சொல்லுவாங்கல்லாமா. அந்த எல்லா பெருமையும் நம்மளதனமா வந்து சேரும். நான் கூட ஒரு கட்டை பைய ரெண்டு சாக்கு பையில எப்படியாவது அள்ளிட்டு போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா அதெல்லாம் சரியா வராதுமா, குட்டி யானைய பிடிச்சாதான் சரியா இருக்கும். ஏன்டி மொத்தமா வீட்டை காலி பண்ணி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? என்னம்மா இப்படி பேசுற? நான் ஒண்ணும் பழைய மேனகா இல்ல இல்ல, இப்பதான் நான் திருந்திட்டோம்ல. வீட்ல உள்ள பொருள் எல்லாம் நான் என்னத்துக்குமா அள்ளிட்டு போப் போறேன்? பேச்சு மட்டும் நல்ல வக்கனையா பேசு. இவ திருந்திட்டாலாம்ல, அதனால வீட்ல உள்ள எந்த பொருளையும் எடுத்துட்டு போக மாட்டாளாம். ஆனா தீபாவளிக்கு மட்டும் குட்டியான நிறைய பலகாரம் எடுத்துட்டு போகணுமாம்ல. அதே தாம்மா, அதே தான். கூறு கெட்டவளா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடி? எம்மா, வளர்ற புள்ளனா என்ன போய் இப்படி எல்லாம் ஏசாதம்மா. எடி பேசாம போயிருவதுக்கா, சும்மா டென்ஷனை கிளப்பிக்கிட்டு இருக்காத. புரியுதுமா, புரியுது, உன்னோட டென்ஷன் எனக்கு புரியுது. நீ யாரு, என்ன பெத்த தாய், அதனால உன் மேல எனக்கு அக்கறையும் இரக்கமும் நிறைய இருக்குமா.
அதானே பார்த்தேன். அப்ப இவ்வளவு நேரம் சும்மா பிராங்க் பண்ணேன்னு சொல்ல வர, அப்படிதானே மக்கா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. நான் இப்பவே மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன், எனக்கு பலகாரம் எல்லாம் உடனே எடுத்து வைன்னு சொல்ற அளவுக்கு எனக்கு ஒண்ணு ஈவி இறக்கம் இல்லாம இல்ல. என்னடி குழப்புத, இப்படியும் பேசுத அப்படியும் பேசுத. எம்மா உனக்கு புரியும்படியா சொல்லுதேன் கேளு. உன் மேல எனக்கு இரக்கம், பாசம், அன்பு எல்லாம் இருக்கு. அதனால பலகாரம் எல்லாம் இப்பமே உடனடியா போய் வாங்கி எடுத்து வைக்கணும்னு ஒன்னும் கஷ்டப்படாண்டா. சாயங்காலம் வரைக்கும் உனக்கு டைம் இருக்கு. ஏன்னா நான் சாயங்காலம் தான் மாமியார் வீட்டுக்கு கிளம்ப போறேன். அதனால இந்த இடப்பட்ட நேரத்துல எனக்கு வாங்கி தர வேண்டிய எல்லா பலகாரத்தையும் வாங்கி எடுத்து வச்சிரு. என்னம்மா, நான் போகும்போது குட்டி யானையில போட்டு எடுத்துட்டு போறேன். அடி பாவி, ஈவி இறக்கம் பாசம் எல்லாம் இருக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, நான் சாயங்காலம் கொண்டுட்டு போறேன்ல சொல்லுதா. அதே தாமா, என் பேச்சை நீ நன்றாக புரிந்து கொண்டாய். தீபாவளிக்கு பட்டாசு வேற வாங்கணும். எங்க அண்ணன் கிட்ட வாங்க சொல்லலாமா, இல்லைன்னா என் மாப்பிள்ளை கிட்ட வாங்க சொல்லலாமா? ஏம்மா நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. இந்த தடவை தீபாவளிய எங்க மாமியார் வீட்லயே நான் கொண்டாடிக்கிடுவேன். ஆமா, இங்க தினம் தினம் ஒரே தீபாவளியா தானே இருக்கு. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் தீபாவளி தீபாவளி. என்னம்மா பாட்டு பயங்கரமா இருக்குல்ல? பயங்கரமா இருக்கா? மூஞ்ச உடைச்சிரும் பாத்துக்க. எம்மா என்கிட்ட இப்படி செல்ல சண்டையெல்லாம் போடாதம்மா. செல்ல சண்டையா? வாரியலடி. எம்மா நீ இங்கே இரு, நான் போய் வாரியல் எடுத்துட்டு வரேன். என்ன எஸ்கேப். திமிரு பிடிச்சிரா, ஒரு நாள் அடங்க மாட்டக்கால. குட்டி யானையில பலகாரம் வேணுமாம்ல, குட்டி யானையில. இவன் இவன் மாமியாரும் தீபாவளிக்கு பலகாரத்தை திங்க போறாவளா, இல்லன்னா வீட்டு வாசல்ல ஒரு கடையை போட போறாவளா? எம்மா அப்படியே பலகார கடையை போட்டாலும் உன் பேரதாம வைப்பேன் கடைக்கு. பரிமளம் தீபாவளி பலகார கடை. வாரியல் கடையை வையிடி, அப்பதான் நாலு வாரியல் எடுத்து உன்னை சாத்ததுக்கு சரியா இருக்கும். என்ன காமெடி, என்ன காமெடி. ஏம்மா நீ இப்ப நல்லா காமெடியா பேச பழகிட்டியே. போட்டு தூர தீமுறு பிடிச்சவன். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் தீபாவளி. சொப்பா கடவுளே, இவ திருந்திட்டானாலும் எப்படிதான் மாமியார் வீட்டுல இவளை வச்சு காலம் கழிக்காவளோ. இவ்வளவு நேரமா நடந்த பிரச்சனையில ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில போயிட்டாவள. மரகதக்கா அவங்க பாட்டுக்கு வீட்டுல இருக்காவோன்னு நினைச்சா அவங்களுக்குள்ளேயே எவ்வளவு பிரச்சனை. சரி என்ன செய்ய, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம், எல்லாருக்கும் பிரச்சனை வரதானே செய்யும். சரி போவோம், போய் மரகதக்காவை என்ன ஏதுன்னு போய் பாப்போம். ஐயோ ஐயோ, ஆளாளுக்கு ஒவ்வொருத்தங்களை கூட்டிட்டு போயிட்டாவள. நம்ம மரகதக்கா தங்கச்சி தங்கராடிய பொண்ணு தாய் பாட்டி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாவோ. அதே மாதிரி மரகதக்காவை நம்ம மேனச்செல்லாம் அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டா. இந்த மேனகா எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ண மாட்டா. மரகதக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறான்னா அதுல ஏதோ ஒரு திட்டம் இருக்கு. மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கல, நம்மள நல்லவான்னு சொல்லுவான்னு தானே மரகதக்காவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கா. ஐயோ, எல்லாரும் நல்ல பேர் வாங்கிடுவாங்க, கடைசியில என் பேர் மட்டும் தானே ஊர்ல நாரி போய் கிடக்கும். இதுக்கு நான் ஏதாவது பண்ணணுமே. ஐயோ இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. மரகதக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவா, இல்லனா தங்கராணி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணவான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. இந்த பக்கம் போலாம்னு பார்த்தா இந்த பக்கம் நம்ம தங்கராணி அக்காவோட புருஷன் கையில ஒரு பெரிய கட்டையோட போனாரே. இந்த பக்கம் போனா எவன்டி அவ கைய பிடிச்சு இழுத்தது? ஏக்கா, ஏக்கா, நான் தான், பயப்படாதீங்க. கூறு கட்டவள, கைய விடுடி. ஏக்கா, கோவப்படாதீங்க அக்கா, நானும் நல்லவதான். நீங்க எதையோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்தீங்களா, கீழே வழுக்கி விழுந்துடக்கூடாதுன்னு அவங்க கையை எட்டி பிடிச்ச பாத்துருங்க. உங்களை நான் காப்பாத்துனேன்க்கா, காப்பாத்துனேன். ஆமா, இவ காப்பாத்துதா. என்ன கீழே தள்ளி விடாம இருந்தா சரிதான். கைய விடுடி. திமிரு பிடிச்சவா, வேலை வெட்டி இல்லாம தெரு தெருவா சுத்திட்டு கிடக்கா. கையை தானே பிடிச்சேன், என்னமோ கீழே இழுத்து போட்ட மாதிரிலாம் பேசிட்டு போறாவோ. இந்த மாதிரி நாலு பேர் இருக்கிறதுனாலதான் நம்ம பேரே நம்ம ஊர்ல டேமேஜ் ஆகி கிடக்கு. என்னத்த செய்ய, எல்லாரும் நம்மள மாதிரி நல்லவங்களா இருப்பாங்க? எந்த நேரமும் பொறாம பிடிச்சு போய் தானே இருக்காவோ. இவங்கள பத்தி எல்லாம் பேசி நம்மளோட பொன்னான நேரத்தை வீணடிக்காண்டா. இந்த மேனேஜர் குட்டிகரணம் போட்டாவது மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கிருவா. ஆனா நாம இப்படி நடுத்தெருவுல நின்னு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முழிச்சுக்கிட்டு நிக்கும். இப்ப நடந்த பிரச்சனைய நமக்கு சாதகமா எப்படியாவது பயன்படுத்தி மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கணும். பேசாம மரகதக்காவையும் அவங்க தங்கச்சி தங்கராணி அக்காவையும் சேர்த்து வச்சிடலாமா? அப்படி மட்டும் நம்ம ஏதாவது ஒரு பிளான போட்டு அக்காவையும் தங்கச்சியும் ஒண்ணு சேர்த்துட்டோம்னா இந்த ஊர் மட்டும் என்ன, இந்த உலகமே நம்மள பத்தி தானே பெருமையா பேசும். ஐயோ, நமக்கு இந்த நேரமா பார்த்து சரியான திட்டம், அதாவது பிளான் நம்ம மண்டையில வர மாட்டேங்க. ஐயோ கடவுளே, என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? பேசாம மரகதக்காவுக்கு ரேஷன் கடையில இருந்து அரிசி பருப்பு சீனி எல்லாம் வாங்கி கொண்டு கொடுப்போமா? அச்சச்சே, அந்த அக்கா மாசம் முதல் நாளே போய் வாங்கிட்டு வந்திருப்பாவள. வேற என்ன பண்ணலாம்? ஓஹோ, ஐயோ, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? என்ன நிறைய பிளான் போட்டு கடைசியில ஏன் இடத்த நீங்க பிடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேலா? அது நடக்கவே நடக்காது, ஒரு காலமும் நடக்காது. தற்பெருமையில ஆடாத மேனிச்செல்லாம் அப்புறம் ஒரேடி அடங்கி போயிருவ. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை போய் பாருங்க. இப்ப நான் என் வேலையை தானே பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் குறுக்கால வந்து அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா. அது சரி இருக்கட்டும். ஆமா, என்ன இந்த பக்கம் மாமியார் வீட்ல இருந்து அடிச்சு துரத்தி விட்டுட்டாவளா? மாமியார் துரத்துனாவளா இல்லன்னா உன் புருஷனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி அந்த ஷீலா உன்னை துரத்தி விட்டாளா? அன்னைக்கு நீ ஏன் பேச்ச கேட்டிருந்தேன்னா இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? நம்ம ரெண்டு பேரும் பழையபடி அழகா பிளான போட்டு உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது பொண்டாட்டி இருக்காள்ல அந்த ஷீலா, அவளை அழகா துரத்தி விட்டுருக்கலாம். ஆனா நீ ஏன் பேச்ச கேட்டியா? பேச்ச என்ன கேக்குறது, என்ன ஒரு ஆளாவே நீ மதிக்கலையே. அப்படி என்ன மதிக்காம இருந்ததுக்கு பிரதிபலன் தான் இன்னைக்கு இப்படி ரோட்ல வந்து நிக்க. ஐயோ ஐயோ, இவ்வளவு பேச்சு தேவையே இல்ல கீதாக்கா. உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியாதோ? என் மாப்பிள்ளை ரெண்டாவது கல்யாணமும் பண்ணல, அந்த ஷீலா என் மாப்பிள்ளையோட ரெண்டாவது பொண்டாட்டியும் இல்ல. அது அவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பிராங்க் பண்ணிருக்காவ. பிராங்க். என்னது பிராங்கா? அப்ப அந்த தொப்பி தலைய பின்னாடி இந்த பிள்ளைய வண்டியில உட்காத்தி வச்சு அளவோல கூட்டிட்டு போனாரா? ஐயோ ஐயோ, பிராங்கினாலும் அவ ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு ஆட்டம் காமிச்சிட்டாவல்ல. இங்க பாருங்கக்கா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். இங்க பாரு மேனகா, இவ்வளவு நேரமா நீ பேசுனதெல்லாம் போதும். அதே மாதிரி நமக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் மறந்து பழையபடி நாம உடன்பிறவா சகோதரிகளாக இருப்போம். என்ன மேனகா நான் சொல்றது? யோசிப்போம் யோசிப்போம். திமிரு பிடிச்சவ அடங்க மாட்டக்கால, ஒத்தேல நல்ல பேர் வாங்கலாம்ல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கீதாக்கா, நீங்கள் சொன்னதை நான் நினைவில் வைத்துக் கொண்டேன். இன்று போய் நாளை வாருங்கள், தீர்ப்பு சொல்கிறேன். பெரிய நாட்டாம இவ தீர்ப்பு சொல்ல போறாளாம்ல. தீர்ப்பு மாமியார் வீட்டுல ஒரு கரையில கிடக்கிறதுக்கு இல்ல, அங்கேயும் இங்கேயும் லாந்திக்கிட்டு நம்ம உயிர்ல போட்டு வாங்கிட்டு கிடக்கா. இவளாலேயே எங்க ஊர்ல யாருக்கிட்டையும் என்னால நல்ல பேர் வாங்கவே முடியாம. சரி, இவ எப்படியாவது போற, சீக்கிரமா ஒரு ஐடியாவை போட்டு மரகதக்காவை இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதான்.
வந்தல்லே வந்தல்லே. எடி அஞ்சு, இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குல மனசிலாயோ சாங், அதுக்கு நாமளும் டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போடுவோம் மாட்டி.
அடி, நான் எவ்வளவு நேரமா உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன் போய் பாத்திரத்தை கழுவுன்னு, நீ பாட்டுக்கு ரீல்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா.
இங்க பாரு அஞ்சு, அது என்னோட வேலை இல்ல. இந்த வீட்டுக்கு மூத்த மகள், அது உன் தலைமகள் நீ தானே. அக்கா அக்கா அக்கா, நீதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். அம்மா எப்போ உன்னதானே பெருமையா சொல்லுவா, என் மூத்த மக தான் என்ன பாத்துக்கிடுவா, எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தருவான்னு. சோ இப்ப பாத்திரம் கழுவுற வேலையும் உன்னோட வேலை தான். எனக்கு பரீட்சை எல்லாம் முடிஞ்சு லீவு விட்டாச்சு. இப்ப நான் போனை பாத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆமாடி, போனை பாத்துக்கிட்டே இரு. அம்மா வந்த உடனே உனக்கு தானே முதல்ல நான் சொல்லி கொடுப்பேன்.
அம்மா கிட்ட போட்டு கொடுக்கற வேலையெல்லாம் உன்னோடது, ஆனா போன்ல ரீல்ஸ் பாக்குறதெல்லாம் என்னோட வேலை. கோ அண்ட் கழுவிங் த பாத்திரம்.
திமிரு பிடிச்சவள, நீ காப்பி குடிச்ச கப்பு, சோறு தின்ன தட்டு எல்லாத்தையும் ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு மீதி எல்லா பாத்திரத்தையும் கழுவி கமத்திடுவேன் பாத்துக்க. அப்ப அம்மா வந்து கேப்பால, எதுக்கு டீ பாத்திரத்தெல்லாம் கழுவாம போட்டிருக்கேன்னு.
சிஸ்டர்.
ஓஹோ, சிஸ்டரா சிஸ்டர், நீ வா மருமோள. எடி ஐசு, ஆச்சியும் வந்தாச்சு அம்மையும் வந்தாச்சு, போனும் கையுமா இருக்கேல, இப்ப வசமா மாட்டிக்கிட போற பாரு.
எடி அஞ்சு, மாமியார் மருமகளும் சரியான ஆள்கள் டி. ரெண்டு பேரும் நம்ம கிட்ட சொல்லாம பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்திருக்காவோ. அட ஆமா ஆச்சி, நீ சரியான ஆளுதான். எங்களையெல்லாம் ஹேர் ஸ்டைல் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவ. இப்ப உன் மருமகளே பியூட்டி பார்லருக்கு கூட்டிட்டு போய் நல்லா அழகா ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணி சுடிதார்லாம் வாங்கி கொடுத்திருக்கிய.
ஏம்மா, இந்த Dressல நீ கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி அழகாதாம்மா இருக்க, அப்புறம் ஏன் சோகமா முகத்தை வச்சிருக்க? நல்லா சிரிச்ச மாதிரி இருமா. மாமியாரையும் மருமகளையும் சேர்த்து தான் போட்டோ எடுக்க. மக்களே கொஞ்சம் பேசாம இரு.
ஆச்சி ஆச்சி, எங்க அம்மா சிரிச்சுட்டே நிக்க சொல்லு, அப்பதான் போட்டோவுக்கு நல்லா இருக்கும்.
எடி மக்களே, என்ன விஷயம்னு தெரியாம பேசாதீங்க. ஆச்சி, என்ன ஆச்சி? இங்க பாரு மக்களே, இவ உங்க அம்மா இல்ல.
ஆச்சி, என்ன ஆச்சி சொல்லுற? எங்க அம்மா இல்லையா? உனக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் புடிச்சு போச்சா?
ஆச்சி, எனக்கு கண்ணு தெரியுதான்னு கரெக்டா செக் பண்ணுத, அப்படிதானே? ஏ பேசாம இருங்க மக்களே, இது உங்க அம்மா இல்ல, உங்க சித்தி.
என்னது சித்தியா? சித்தி கண்ணின் மணி, நிஜம் கேளம்மா.
சித்தி கண்ணின் மணி, கண்ணின் மணி, கண்ணின் மணி பெண்தானம்மா.
சித்தி
சித்தி அப்படிதானே ஆச்சி கூப்பிடணும் நீ? அம்மைக்கு பிள்ளைகள் தப்பாம பிறந்திருக்குவா.
என்ன ஆச்சி திடீர்னு இப்படி பேசிட்டு இருக்க?
பின்ன உங்க ரெண்டு பேர்கிட்டயும் இவ உங்க சித்தின்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னடான்னா கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க சித்தி உங்களுக்கு அடையாளம் தெரியலையாடி? தங்கராணி உங்க சித்தி.
அஞ்சு, ஆமாட்டி, ஆச்சி சொன்னது கரெக்ட் தான் போல. நம்ம அம்மா கிட்ட நின்னு ஆச்சி இவ்வளவு தைரியமா பேச மாட்டாளாடி.
ஆமா ஐசு, நானும் அதை தான் நினைச்சேன் பாத்துக்க.
இந்த சித்தி உன் சடங்குக்கு வந்தாங்க தெரியுமா?
ஆமாட்டி, கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அப்ப வந்திருக்கிறது நம்ம அம்மா இல்லட்டி, உண்மையிலேயே நம்ம சித்தி தான் போலுக்க.
அம்மையும் சித்தியும் தான் பேச மாட்டாவல்ல, ரெண்டு பேரும் சண்டையில. அப்புறம் இப்படி ஆச்சி நம்ம வீட்டுக்கு சித்தியை கூட்டிட்டு வந்திருக்கா?
அதான்டி எனக்கும் ஒண்ணும் தெரியல. இங்க பாருங்க, உங்க சித்தி நம்ம வீட்ல தான் இருப்பா.
ஆச்சி, எங்க அம்மா எங்க?
உங்க அம்மையா? உங்க அம்மா இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டா.
என்ன ஆச்சி சொல்லுத?
உண்மைதான் சொன்னேன், உங்க அம்மா நம்ம வீட்டு பக்கமே வர மாட்டாளாம்.
என்ன ஆச்சி, எங்க அம்மா வீட்டு பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? அப்ப எங்க அம்மா எங்க? எது, என்னால உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நான் வந்த வழியே திரும்பி போயிருதே.
நீ பேசாம இரு தங்கம், உங்க அக்கா ஒரு திமிரு பிடிச்சவ, அதே மாதிரி வீம்பு பிடிச்சவ. கழுத கேட்டா குட்டி சவரு, எங்க போயிட போறா? எப்படியும் சாயங்காலத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துருவா. நீ உங்க அக்காவை நினைச்சு எதுவும் வருத்தப்படாண்ட. வா, உனக்கு சாப்பாடு வச்சு தாரேன்.
ஏடி, அம்மா எங்க போறான்னு தெரியலையேடி. ஆச்சி எப்படி இப்படி பேசுதா? ஆமா ஐசு, எனக்கு ஒண்ணும் புரியல. அம்மா இப்ப எங்க இருப்பா? நாம அம்மையை போய் தேடி போவோமா?
சரி ஐசு. ஏ பிள்ளையா, ஏ பிள்ளையா, ரெண்டு பேரும் எங்க போறீங்க? வாவ், கண்ணுக்கு மை அழகு, எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் அழகு. தீபாவளிக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணா எனக்கு நல்லா இருக்குமா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்றீங்களா எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குமா இல்லையான்னு?